கிட்டாம்பாளையங்கிறது வந்து kovai மாவட்டம் சூலூர் ஒன்றியத்தில் கிட்டாம்பாளையம் ஊராட்சி இருக்குங்க. கிட்டாம்பாளையம் ஊராட்சியில் 4 கிராமங்கள் இருக்குங்க. 5000க்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிறார்கள். 2000க்கும் மேற்பட்ட வீடுகள் இங்கே இருக்குங்க. இந்த கிட்டாம்பாளையம் ஊராட்சி இங்கே இருக்கிற வந்து குப்பைகளை வந்து மொத்தமாக ஒரு இடத்துல டம்ப் பண்ணி வச்சு அதுலேருந்து எடுத்துகிட்டு போகிற இடத்துல வச்சு எரிச்சிட்டு இருந்தாங்க. வீதியில் குப்பை இருக்கக்கூடாது, ஊராட்சி சுத்தமாக இருக்கணுங்கிறது வீடு வீடாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணோம். அப்புறம் பிரித்து வாங்க ஆரம்பித்தோம். பிரித்து வாங்கினதில் வந்து மக்கும் குப்பைகளை வந்து ஒரு இடத்துல வச்சு அது வந்து மக்கிய பிறகு நாங்கள் எங்கள் ஊராட்சியில் செய்கிற விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். அந்த விவசாயத்துக்கு அதை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். மக்காத குப்பைகளை ஒரு 1908 கிலோ அந்த வேஸ்ட்டில் வந்து ஒரு busstop, அதுக்கு மேலே சீட்டு, கீழே உட்காருங்க ஒரு சீட்டு, சைடு இது சீட் எல்லாமே வந்து பாலித்தீன் வேஸ்ட்டு அந்த மாதிரி இதில் செஞ்சதில் வந்து ஒரு busstop ஒன்று வந்து நாங்கள் வந்து உருவாக்கிக்கிறோம்.
நானும் என் ஃப்ரெண்டு சரண்ராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து 2014 வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ எங்களோட மெயின் மோட்டிவ் பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா door to door collection 100% system ready ஆகணும் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டை ரிசோர்ஸாக மாற்றணும். அப்படி வேஸ்ட்டை ரிசோர்ஸாக கன்வெர்ட் ஆனாவே டம்ப் யார்டுங்கிற ஒரு கான்செப்டே இல்லாமல் போயிடும். ஸோ இவ்வளோ தான் மேட்டருங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் வந்து டோட்டலாக ஒரு நாளைக்கு நம்ம டீம் 60லேருந்து 85 டன் குப்பையை ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பையை நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணணும். ஏன்னா அது நேச்சுராகவே மக்கக்கூடிய சப்ஜெக்ட். அது என்னென்னா இப்போ ஒரு கிராமம்னு வச்சுக்கலாம். கிராமமில் பார்த்தீங்கன்னா இடங்கள் நிறையா இருக்கும். அப்போது மண்ணையும் மக்கும் குப்பையும் கனெக்ட் பண்ணுறோம். இவ்வளோதான் சப்ஜெக்ட். அப்படி மண்ணையும் மக்கும் குப்பையும் கனெக்ட் பண்ணாவே மக்கும் குப்பை 30 நாள் நம்ம கையில் உரமாக கிடச்சிரும். அந்த உரத்தை பயோ கம்போஸ்ட் நம்ம எதுக்கு வேணால் பயன்படுத்தலாம். விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், நம்ம செடிகளுக்கு மூடாக்கா போடலாம். அந்த மாதிரி வேரியஸ் இதில் பண்ணிடலாம். ஒரு ஃபேமிலியோட பர் கேபிட்டா வேஸ்ட் பார்த்திங்கன்னா 3/4 கிலோ ஒரு நாளைக்கு. அந்த 3/4 கிலோ வேஸ்ட்டில் 60% மக்கும் குப்பை. ஸோ அப்போ 60% மக்கும் குப்பையை தனியாக நம்ம பிரிச்சுட்டாவே 60% ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த 30% மக்காத குப்பை தான் நம்ம மனுஷங்களாக அதை உருவாக்குன அந்த மக்காத குப்பையை நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் எடுத்து ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணணும். அடுத்தது 10% அசுத்த குப்பை. அந்த 10% அசுத்த குப்பையை நம்ம ப்ராப்பராக இன்சினேட் பண்ணணும். அந்த மாதிரி வேஸ்ட் பார்த்தீங்கன்னா MLPன்னு சொல்லுவோம். Multi layer pack, biscuit covers, shampoo covers, chocolate wrappers, masala covers, அந்த மாதிரி இருக்கிற கவர்ஸ் எல்லாமே மல்டி லேயர் பேக் அப்படிங்குவோம். அந்த 20% குப்பை தான் நமக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடி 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 ஒரு சஸ்டைனபிள் சொல்யூஷனாக இருக்கணும்னு நம்ம இப்போ இந்த கான்செப்டை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போட்ஸ், சிமெண்ட் ஷீட் பதிலாக ரூஃபிங் ஷீட்டுங்க, பேவர் பிளாக், அது எல்லாமே இந்த எம்எல்பின்னு சொல்லக்கூடிய இந்த ஷீட்லேயே நம்ம பண்ணுறோம். தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக ஒரு plastic மறுசுழற்சி பண்ணி நம்ம ஒரு பஸ் ஸ்டாப் ஆக்கி இருக்கிறோங்க. அதுவும் என்ன plastic னா எம்எல்பி அப்படிங்கிற ஒரு மறுசுழற்சி செய்ய முடியாத plastic கை நம்ம வந்து ஒரு ப்ராடக்டாக மாற்றியிருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரூஃபிங் ஷீட் இருக்குது இல்லைங்க, அதுவும் எம்எல்பி மல்டி லேயர் plastic கில் ஸ்ட்ரெட் பண்ண ரூஃபிங் ஷீட்டுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த கவர் சுற்றி இருக்கிற கவரிங் ஷீட்டு எம்எல்பி ஆனது. அப்புறம் மக்கள் உட்கார்றதுக்காக ப்ரொவிஷன் கொடுத்துருக்கிறோம்லங்க, அதுவும் எம்எல்பி பிளாஸ்டிக்கால் ஆன அந்த ஷீட்டுங்க. பேவர் பிளாக் பார்த்தீங்கன்னா அதுவும் எம்எல்பி plastic கவரான ஆனதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கம்பியும் சிமெண்ட் ஒர்க்கை தவிர மீதி எல்லாமே அந்த பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா மல்டி லேயர் plastic அப்படிங்கிற நெகிழியான ஆனதுங்க. கிட்டாம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 9 மாதமாக தரம் பிரித்து நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அதில் 2 டன் குப்பையை அதை எம்எல்பி வேஸ்ட்டை இப்படி மறு உருவாக்கம் பண்ணி பஸ் ஸ்டாப் ஆக்கியிருக்கிறோம். ஃபர்தராக நம்ம வந்து அந்த மக்காத குப்பையிலேருந்து பிரித்து எடுத்து அதை ஷ்ரெட் பண்ணி அதை கம்ப்ரஸ் பண்ணி இந்த போர்டு ஆக்கியிருக்கிறோம். பேவர் பிளாக்கில் பார்த்தீங்கன்னா 60% இந்த குப்பையும் 40% நார்மல் ப்ரொசீஜரில் பேவர் பிளாக் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு தேவை, இந்த பஸ் ஸ்டாப்புக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 2 டன் குப்பை நமக்கு தேவைப்பட்டிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் எஸ்டிமேஷன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் ஃபினிஷிங் டச்சில் தான் இருக்கிறோம், இன்னும் கம்ப்ளீட்டாக முடிக்கல. ஸோ தோராயமாக இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஒரு 1லிருந்து 2 லட்சத்துக்குள்ளே தேவைப்படும். ஆனால் இது காஸ்ட் இருக்கும். இது குப்பைக்கு மட்டும் இல்லாதது, இந்த ஃபேப்ரிகேஷன் ஒர்க் அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து இந்த காஸ்ட் வரும். இந்த பஸ் ஸ்டாப் வந்து எவ்வளோ நாளில் செஞ்சு முடித்தோம் அப்படின்னா, plastic ஆல்ரெடி நாங்கள் வந்து ஸ்ட்ரெட் பண்ணி வச்சுருந்தோம். அதை நாங்கள் வந்து நம்ம மிஷினில் கொடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு 2 நாள் எடுத்துக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் சிவில் ஒர்க்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக இந்த பஸ் ஸ்டாப் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா 5 நாள்லேயே நாங்கள் இந்த பஸ் ஸ்டாப்பை உருவாக்கம் கொண்டு வந்து முடிச்சிட்டோம்.
எல்லா ஊராட்சியிலையுமே இந்த குப்பை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஊராட்சி தலைவருடைய செயல்பாடுகளையே வந்து இந்த குப்பை தான் ரொம்ப டவுன் பண்ணுது. அதனால் வந்து இந்த மாதிரி எல்லா ஊராட்சியும் செயல்பட்டால் இந்த குப்பை பிரச்சனை இருக்காது.